ஹே ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். nonbu ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இன்னையிலேருந்து நான் வந்து nonbu வச்சுருக்கேன். அதாவது பத்தாம் தேதி நைட்டுலேருந்து nonbu ஸ்டார்ட் ஆகிட்டு, nonbu வந்துட்டு அப்படின்னா இங்கே வந்து டியூட்டி நிறையா மாறிடும். ஸோ எல்லாருக்குமே மாறும், டைம் குறையும், அப்புறமா கேப் நிறையா கிடைக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அந்த மாதிரி என்னோடய டியூட்டி வந்து எப்போதும் காலைல எட்டு மணிக்கு போகணும், எனக்கு ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும், அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இப்போ பத்து மணிக்கு போனால் போதும். என்னடா நடந்து போகிற சைக்கிள் இல்லையான்னு பார்க்குறீங்களா? சைக்கிள் வாங்கினதுலேருந்து ஒரு மாதம் ஓட்டிட்டேன், நல்லா ஓட்டினேன். ஸோ அதனால் அந்த சைக்கிள் ஓரமாக இருக்குது, பஞ்சர் ஆகிட்டு செயின் கட் ஆகிட்டு இந்த மாதிரி பல செலவு வச்சுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு பஞ்சர் ஆனதுனால அது அப்படியே இருக்குது, இன்னும் நான் அதை எடுக்கலை. அப்படியே அந்த சைக்கிளை சேல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அதனால் அப்படியே விட்டுட்டு இப்போ ரெகுலராக நான் வண்டியில் ஒரு வண்டியில் போவேன்ல, ஸோ அந்த வண்டியில் போகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டேன். அதனால் காலையில் கிளம்பி அந்த வண்டிக்காக ஆஃப் அன் ஹவர் பிஃபோரே வரணும். ஸோ அதனால தான் வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன டியூட்டி டைம் அப்படின்னா மார்னிங் பத்து மணிலேருந்து nonbu திறக்கிற டைம் வரைக்கும் தான். nonbu நான் வந்து கடையிலையும் திறந்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா நான் ரூமுக்குமே வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு டைமிங். இதே மாதிரி நிறைய பேருக்கு டைமிங் மாறி இருக்கும். இந்த மாதிரி அதாவது வெளிநாட்டில், kuwait துன்னு கிடையாது, வெளிநாட்டில் எல்லா இடத்துலையுமே nonbu டைமில் ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து குறையும். இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு ஒம்பது மணி நேரம் இருந்துச்சு, இப்போ எட்டு மணி நேரம் தான் டியூட்டி. போன வருஷம் வந்து எட்டு மணி நேரம் இருந்துச்சு, ஏழு மணி நேரம் தான் டியூட்டி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இது இன்னைக்கு முதல் நோம்புங்கிறனாலயா என்னன்னு தெரியல, அப்படியே வானம் வந்து வெயிலே இல்லாமல் அப்படியே மேகமூட்டத்தோட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாஃப்டான கிளைமேட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த டைமில் வந்து நிறைய பேர் வெளியே வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த வெயில் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வெயிலில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, nonbu வச்சுட்டு வெயில்லையும் டெலிவரி பண்ணுறவங்க, டிரைவர்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம். பேர் தான் டிரைவரு, பட் ஆனால் வெளியே சுற்றுறது தானே அவங்களுக்கும் வேலை. அதுவும் அவங்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு கஷ்டமான சூழல் தான். அதே மாதிரி nonbu டைமில் சில பேர் nonbu வைக்காமல் இந்த வெளியே கடையில் சாப்பிட்றத வந்து தடை செஞ்சுருக்காங்க. அது இப்போன்னு கிடையாது, முன்னாடியிலேருந்தே இருக்குது. அது இல்லாமல் kuwait தில் வந்து nonbu மாதம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சமைக்கிறதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், ஏன்னா சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம். நான் வந்து இப்போ கிளம்பி டியூட்டிக்கு போகிறேன். இப்போ நான் பத்து மணிக்கு டியூட்டிக்கு போனேன் அப்படின்னா இன்றைக்கி nonbu திறக்கிறதே கடையில் தான். இந்த வீடியோ பார்க்குறீங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஷாப்புக்கு போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக nonbu திறக்கும் போது இன்றைக்கி என்னென்ன டிஷ்ஷோட nonbu திறக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதுதான் மொதல் nonbu இந்த வருஷத்தோட. வந்து இவ்வளோ நாள் வந்து இருந்துட்டு nonbu வந்து எப்போதுமே மொதல் நாள் வந்து ஒரு டயர்டு இந்த மாதிரியான அதெல்லாம் கொடுக்கும். அதே அந்த டயர்டு இது எல்லாமே எப்போதும் போல் இருக்குது. ஆனால் எனக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா போன வருஷம் வந்து சஹரை சாப்பிட்டுட்டு தான் போய் தூங்குறதுக்கு போவேன். தூங்கினா அப்படின்னா திரும்பி எந்திரிக்கிறதுக்கு அந்த லொஹர் மதிய டைமில் எந்திரிப்பேன். பட் இந்த வருஷம் அப்படி கிடையாது. கா காலையிலே இருக்கனால கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரியே இருக்குது. அப்புறம் nonbu இங்கே திறந்துட்டு ரூமுக்கு போயிட்டு திரும்பி சமைச்சிட்டு கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட்டு இந்த மாதிரியாக தான் இந்த வருஷம் என்னோடய நோம்புல life அதாவது இது போக போகுது. ஸோ நிறைய பேர் இதில் வந்து சின்ன பசங்க ஃபஸ்ட்டு நோன்பு வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் ரொம்பவே டயர்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நோன்பு வச்சுருப்பீங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு அது செகண்ட் நோம்பாக இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ வந்து டுமாரோ தான் நான் போடுவேன். ஸோ அதனால தான் இப்போது டைம் வந்து அஞ்சு மணி ஆகிட்டு இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் இஃப்தார், அதாவது நோன்பு திறக்கிறதுக்கு போயிடுவோம். நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், சாப்பாடு இங்கே வரும் எங்கள் கடைக்கு. ஸோ இங்கேயே நாங்கள் நோன்பு திறந்துட்டு இருந்துருவோம். அப்படி தான் போன வருஷம் இருந்தேன், இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு டைம் இருக்குது, நான் கடைக்கோ இல்லை ரூமுக்கோ இல்லை எங்கேயாச்சும் கடையில் போய் நோன்பு திறக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்குது. ஆனால் இங்கே கடையில் எல்லாரு கூடயும் சேர்ந்து நோன்பு திறக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். kuwait இல் பள்ளிவாசல்லலாம் அந்த நோன்பு கஞ்சிலாம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அது இருக்குது. அதுவும் என் ஏரியாவில் எனக்கு பக்கத்தில் இல்லை, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தூரமாக போகணுமா இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் ஒரு ஒரு நாளைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். ஏன் அப்படின்னா போன வருஷம் நான் நோன்பு திறக்க எங்கேயுமே போகல, முப்பது நாளுமே கடையில் தான் நோன்பு திறந்தேன். ஒரே ஒரு நாள் மட்டும் வெளியே ஓனர் கூட போய் சாப்பிட்டோம். பட் இந்த வருஷம் அப்படி கிடையாது. ஏன்னா எனக்கு நோன்பு திறக்கிறது முன்னாடிலேருந்தே ஃப்ரீ டியூட்டி முடிஞ்சிடும், அதுலேயே நோன்பு திறக்க நான் எங்கே வேணாலும் போய் நோன்பு திறந்துட்டு நைட்டு ஃப்ரீயாக வரலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு kuwait இல் நல்ல சூப்பராக நம்ம இந்தியன் ஸ்டைலில் நோன்பு கஞ்சி இந்த மாதிரிலாம் கொடுத்து இடம் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து அங்கே வந்து நோன்பு திறக்கிறேன். நோன்பு கஞ்சி குடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகிட்டு. ஏன்னா போன நோம்புக்கு போன நோம்பில் குடிச்சது தான். போன நோம்பில் கூட நாங்களாம் ரூமில் செஞ்சோம், அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. என்னதான் இருந்தாலும் எங்கள் ஊரில் அதுவும் எங்கள் ஏரியாவில் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் அது ஒரு ஃபேவரேட். அந்தந்த ஏரியாவில் செய்கிற நோம்பு கஞ்சி தான் அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு வந்து வெளிநாட்டில் எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். ஸோ இன்றைக்கி எங்கள் ரூமில் உள்ள ஒரு நோம்பு கஞ்சி காய்ச்சறன்ட்டு இருக்காரு. ஆனால் இவன் இங்கே நோம்பு திறந்துட்டு அங்கே போய் குடிப்பேன். ஸோ நோம்பு திறக்கும் போது எப்படி என்னென்ன டிஷ் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் then kuwait இல் இருக்கிற நீங்கள் நோன்பு திறக்கிறது எங்கெங்கெல்லாம் நோன்பு திறப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா வருஷமுமே நோன்பு திறக்கிறதுக்கு சாப்பாடு வரும். இந்த வருஷம் என்னன்னு தெரில, ஆனால் நிறைய பேர் நிற்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பாடு வந்துச்சு. எங்கள் கடைக்கு வருதுன்னு சொன்னவர் கடைசி டைமில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு வேளை ஃபஸ்ட் டே அப்படிங்கிறனால அரேஞ்ச் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. உடனே நாங்கள் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி அப்புறம் நிறையா திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். எல்லாமே வந்துட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி முதல் நோன்பு வந்து திறக்க போகிறோம். ஸோ நோன்பு திறக்கிறதுக்கு இப்போது டைம் வந்துட்டு இதுதான் நாங்கள் இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ணது.
नमक लेके आना था आज यार, नमक लेके आना था।
ஃபஸ்ட்டு பேரிச்சம்பழம் சொல்லலாம்.
பாய்.
kuwait இலலாம் மெயினாக வெளிநாட்டிலலாம் நோன்பு திறக்கிறதுக்கு வந்து சோறு தான். ஸோ இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறது ஸோ சிக்கன் ரைஸ். இது ஆக்சுவலாக கீழே கிரேவியும் மேலே ரைஸு, அப்புறமா பகோடா பஜ்ஜி, சின்ன பூரியா,
ம் சாப்பிடுங்க, ஆமா சாப்பிடுங்க.
இந்த மாதிரி தான் இங்கே. அதுவும் வெளிநாட்டில் நோன்பு திறக்கிறது. பிஸ்மில்லா.
இன்னும் ஸ்பெஷல் இதுதான். இதெல்லாம் நாங்கள் வாங்கினது. இல்லை அப்படின்னா மற்ற மற்ற நாள்லாம் இங்கே கொடுப்பாங்க. அந்த மாதிரி சில நேரம் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ நான் இங்கே நோன்பு திறந்துட்டேன் அப்படின்னா போய் தொழுவிட்டு என்னோடய டியூட்டி முடிஞ்சுட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ நான் வந்து நோன்பு திறந்து முடிச்சுட்டு வீடியோக்குள்ளே வரேன். ஃபைனலாக அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக நோன்பு திறந்தாச்சு. ஃபஸ்ட்டு நோன்பை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போது என்ன அடுத்தது அப்படின்னா எனக்கு டியூட்டி முடிஞ்சிட்டு நான் இப்போ போய் கொஞ்சம் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். எதனாலனா நாளைக்கு சஹருக்கு சமைக்கணும். இந்த மாதிரி தான் எங்களோட life வெளிநாட்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. போய் இன்றைக்கி சமைக்கணும், போய் தூங்கணும், நாளைக்கு எந்திரிக்கணும், நோன்பு திறக்கணும், திரும்பி போய் சமைக்கணும். ஸோ இதுதான். சில டைம் நோன்பு திறக்கிறதுக்கு நல்ல சூப்பர் சூப்பரான டிஷ்ஷஸ் கிடைக்கும். சில டைம் எதுவுமே கிடைக்காது. ஸோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நோன்பு திறந்து போகணும். அடுத்தது இந்த மெயினாக சொல்லலாம், டிரைவர் சில பேர் வந்து வண்டியிலே உட்காந்து நோன்பு திறந்து போகிறவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வெளிநாட்டில். ஆனால் நோம்பில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தொழுவை கிடைக்கும். நம்ம தொழுவலாம். தொழுவ போகிறதுக்கு வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த சில வீட்டில் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஆக்சுவலாக நான் போன வருஷம் இங்கே இருந்தப்போ நான் ஒரு நாள் கூட தராவியை தொழுவலை. ஏன் அப்படின்னா எனக்கு டியூட்டியே அந்த டைமில் தான். பட் ஆனால் இந்த வருஷம் எனக்கு அப்படி இல்லை. தராவியை தொழுவுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. நான் இப்போது திங்ஸை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ரூமுக்கு போனேன் அப்படின்னா சமைச்சு முடிச்சுட்டு ஒரு ஏழரை மணி ஃப்ரீ ஆகிடுவேன். அதோட நேராக போயிட்டு தொழுவிட்டு திரும்பி வந்தோம் அப்படின்னா படுத்து தூங்கினா அடுத்த நாள். இப்படியே எங்களோட வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக போகுது. ஸோ ஃபஸ்ட்டு டே நோன்பு வந்து எப்படிலாம் போச்சு அப்படிங்கிறத வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குற இந்தியாவில் இருக்கிற நம்மளுக்கு உறவுகள், நீங்களும் ஃபஸ்ட்டு நோன்பு எப்படி போச்சு, யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு நோன்பு வச்சிங்க இப்போ தான் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய் பாய், சி யூ. அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.